வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீமணிவேலன். Tamil Speaker சேனல் ஆரம்பிச்சு இப்போ 2 வாரத்துக்கு மேலே ஆச்சு. போன வாரம் பெரிய அளவுக்கு புதுசாக எதுவும் ஷார்ட்ஸோ வீடியோஸோ போடல. ஏன்னா ஃபஸ்ட் வீடியோவே ரொம்ப லென்த் வீடியோவாக போட்டேன். பெரிய அளவு அது வைரல் ஆகாது. ஏன்னா அவ்வளோ லென்த்தை யாரும் பார்க்க மாட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய வெல் விஷர்ஸ் தான் பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் படையப்பா ரீ ரிலீஸ் டைமில் வந்து டிசம்பர் 12 வந்து அதில் நான் படையப்பாவை பற்றி பேசியிருந்தேன். ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் போர்ஷனை கட் பண்ணி ஒரு ஷார்ட்ஸாக நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதுதான் கொஞ்சம் ரீச் ஆச்சு. ஸோ அடுத்தடுத்து நிறையா வீடியோஸ் போடலாம்னு நினைக்கிறேன். என் சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு போட ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக போடுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பேசலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப, இன்றைக்குமே ஒரு பழைய மூவி ஆல்பம்ஸ் பற்றிலாம் பேசணும், அதில் உள்ள சாங்ஸ் லிரிக்ஸ் பற்றிலாம் பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஸோ ஏன்னா என்டையர் ஆல்பமே சூப்பராக இருக்கும். அதில் லிரிக்ஸ்க்காக இருக்கட்டும், சாங் மியூசிக் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இப்போ உள்ள மூவிஸ்லாம் வந்து மூவியோட சாங்ஸ் எல்லாம் அப்படி அந்த என்டையர் ஆல்பமாக கமர்ஷியல் மூவிஸே பெரிய அளவு நல்ல மூவிஸாக வர்றதில்லை. ஸோ அப்போ வந்து மூவிஸ்லாம் அப்படி இருக்கும் சாங்ஸு. ஸோ அதில் எனக்கு மாற்றானை பற்றி பேசணும்னு ஆசை. மாற்றானை பற்றி ஏன் பேசணும்னா, ஹாரிஷோட ஆல்பம் எத்தனையோ ஆல்பம், அற்புதமான ஆல்பங்கள் இருக்குது. ஆனால் நான் ஏன் மாற்றானை பற்றி இப்போ ஃபஸ்ட்டாக மாற்றானை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தா, மாற்றான் நீங்கள் கேவி ஆனந்த் அவர்களோட கேரியரில் இப்போ நீங்கள் அயனா இருக்கட்டும், மாற்றான், இது எல்லாமே இப்போ காப்பான் வரைக்கும் கேவி ஆனந்த் ஹாரிஷ் அவர்களோட காம்போ தான். Director KV Anand, music director வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள். ஸோ ஆனால் இதில் நீங்கள் இப்போ கோவும் அயனும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆல்பம்ஸ், பாடல்களை சாகிற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒர்க்கு. ஒரு நீங்கள் விஷுவலாகவும் ட்ரீட்டாக இருக்கும் சாங்ஸு, உங்களுக்கு கேட்குறதுக்கும் அவ்வளவு அருமையான சாங்ஸு, லிரிக்ஸாக இருக்கட்டும், கோரியாவாக இருக்கட்டும், என்ன சொல்ல, அந்த சாங்ஸ் எல்லாம் அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம்ங்கிற மாதிரி இருக்கிற சாங்ஸு, கேட்கறதுக்கும் அவ்வளோ இனிமையான சாங்ஸு, எத்தனை தடவை கேட்டாலும் போர் அடிக்க முடியாத சாங். அதெல்லாம் எவர் கிரீன் சாங்ஸ். அதுக்கு எப்படி டேக்ஸ் கொடுக்க அப்படின்னு தெரியல, அந்த மாதிரி எப்படி அதை பாராட்டணும்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு சூப்பரான சாங்ஸ். ஆனால் நீங்கள் மாற்றான்னு பார்த்தீங்கன்னா கேவி ஆனந்த் சார் அவர்களோட படத்தில் அது ஒரு ஆவரேஜான மூவி தான். பட் எனக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அந்த சாங்கையும் இப்போ நீங்கள் ஹாரிஸ் மியூசிக் போட்ட நீங்கள் நம்ம ஜிவிஎம் ஹாரிஸோட காம்போவை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடணும், அதாவது ஹாரிஸ் தாமரை அவர்களோட வரிகளை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடணும்லாம் எனக்கு ஆசை. ஏன்னா அவங்களோட அப்படி அந்த தாமரை லிரிசிஸ்ட் தாமரை அவர்கள், ஜிவிஎம் ஹாரிஸ் இவங்க காம்போல எப்படி முத்து முத்தான பாடல்கள், எப்படிப்பட்ட பாடல்கள்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் எனக்கு அவ்வளவு பேசணும்னு ஆசை. ஸோ அதெல்லாம் தனித்தனி வீடியோவாக பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன், லென்த்தான வீடியோவாகவே. பட் இப்போ மாற்றான் ஏன் நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இத்தனை சாங்ஸும் ஒவ்வொரு சாங்ஸும் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாங்ஸு. பட் ஒவ்வொரு பாடல்களும் லிரிக்ஸில் அவர் பண்ண ஒர்க்காக இருக்கட்டும், விஷுவலாக ஒர்க் பண்ண விதமாக இருக்கட்டும், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பாட்டில் இப்போ இன்ட்ரோ சாங் ரெட்டைக்கு எதிரே நாமுத்துக்குமார் எழுதுறாரு. என்ன மாதிரி அருமையான வரிகள், எப்படி அந்த ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் விஷுவலாகவும் அவ்வளோ நல்லா காட்டியிருப்பாங்க. அந்த இன்ட்ரோவில் அப்படியே டைட்டில் கார்டோட ஓடும் பாட்டு, டைட்டில் சாங் தான் எழுதுறாரு. ஸோ அது எப்படி ரெட்டை கதிரே இதோ நீ நான் நாம் பக்கம் இருந்தும் தூரம் எதற்கு, இவன் ஒரு பக்கம் இவன் மறுபக்கம் இது எதுவோ அப்படின்னு அவர் நாமத்துக்குமார் வரிகளை பத்தி, நான் நாமத்துக்குமார் யுவன் காம்போவை பத்தி தனியாக ஒரு வீடியோ பண்ணணும். அது ஏன்னா எப்படிப்பட்ட வரிகள் அது வந்து, அது ஒரு நாள் பத்தாது, நான் நாள் புறம் பேசிக்கிட்டு இருப்பேன் நாமத்துக்குமார் அவர்களை பத்தி பேசினா. ஆனா இந்த படத்துல அவர் அந்த இன்ட்ரோ சாங் தான், டைட்டில் கார்டு தான் எழுதியிருக்காரு. நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க, அவ்வளவு அருமையான வரிகள். ஆனா நாமத்துக்குமார் அவர்களுக்கு ஈடு கொடுத்த மாதிரி அவ்வளவு அருமையான அருமையான வரிகளை பல லிரிசிஸ்ட், ஒரே லிரிசிஸ்ட்ல சில நீங்க பழைய தமிழ் படங்களை பாத்தீங்கன்னா ஒரு சில படங்கள்ல ரெண்டு லிரிசிஸ்ட், வாலி அவர்களும் வைரமுத்து அவர்களும் சேர்ந்து எழுதி நிறைய பழைய படங்கள் பார்த்திருப்பீங்க. ஏ ரஹ்மானுக்கும் எழுதியிருப்பாங்க. இப்போ இளையராஜா படங்கள்லையுமே வைரமுத்து ஒரு படத்தை ஃபுல்லா எழுதியிருப்பார் பாடல்கள், வாலி அவர்கள் எழுதியிருப்பார். நிறைய லிரிசிஸ்ட் இருக்காங்க. ஸோ ஆனால் இப்போ நம்ம பழனி பாரதியா இருக்கட்டும், பல லிரிசிஸ்டுகள் என்ன சொல்ல, ஆனா வந்து அதுல வந்து ஒரு சில படங்கள்ல வந்து இப்படி இந்த பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுவாங்க. சில ஒவ்வொரு பாட்டையும் ஒவ்வொரு லிரிசிஸ்ட் எழுதுவாங்க. ஆனா அத்தனை பேரும் அந்த படத்தோட கருவை புரிஞ்சு அந்த பாடல் அமைஞ்சிருக்க இடத்த படத்துல எந்த இடத்துல இடம்பெற்றிருக்கோ அதை புரிஞ்சு எழுதுறதெல்லாம் வேற லெவலுங்க. என்ன சொல்ல, இப்ப நீங்க அதே மாதிரிதான் ஒரு கிளப்ல ஒரு சாங் வரும், இது மாலை மயங்கும் வேளையா நீ வா வா கை கூடன்னு எல்லாரும் கேட்டிருப்பீங்க. தீய தீயரா தீய பத்தியே தான் பேசுறேன். என்ன மாதிரி பாவிச்சு எழுதியிருப்பாருங்க, என்ன மாதிரி வரிகள் தெரியுமாங்க. அழகான வார்த்தை நீ என்றால் முற்றுப்புள்ளி வெட்கம், மெதுவாக உன்னை வர்ணித்தால் மொழியே சொக்கி நிற்கும், அணுச்சிதைவில்லாமல் பெண்ணில் மின்சாரம், இருவரி கவிதைகள் மின்னும் இதழாகும், அடமேலுதட்டை கீழுதட்டை ஈரம் செய்யும் நேரம், உயிர் மேலிருந்து கீழிறங்கி என்னென்னவோ ஆகும், இது தீண்டலுக்கும் தூண்டலுக்கும் இடையில் உள்ள மோகம், முத்தத்தேனில் மூழ்கவும் நேரும், தீய தீயே அப்படியே பாடல் போகும். அப்படி ஒரு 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 மயக்கத்தை தரும் அந்த பாட்டு. அது ஒரு மாதிரி வெரைட்டி. அடுத்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நாணி கோணி விவேகா எழுதியிருப்பாரு. அதுவும் நிறைய ஃபாரின் லொக்கேஷன்ஸ் போயிருப்பாங்க. எப்படின்னா அதுலயும் அந்த கருவை புரிஞ்சு, அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் என்னன்னா ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் அதுல. ஆனா அந்த பாட்டுல மட்டும் இப்ப நீங்க என்ன பாத்தீங்கன்னா, இப்ப எதிரையில ரெண்டு பேருமே ட்வின்ஸா இன்ட்ரோ சாங் டைட்டில் கார்ட்லயே ஓடும் ஃபுல் சாங்கும். அது எப்படின்னா அதுல ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் ரெட்டையர்களாவே தான் காட்டியிருப்பாங்க. கிளப் சாங்லயுமே அந்த தீய தீயலையுமே அப்படியே தான் இருப்பாங்க. ஆனா இது வந்து ஒரு இமேஜினரி சாங் மாதிரி நாணி கோணி ராணி. எப்படின்னா அது அப்படியே அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுற மாதிரி ஒரு ட்வின்ஸ்ல ஒரே ஒருத்தர் மட்டும், அந்த கஞ்சாயின் ட்வின்ஸ்ல ஒரு சூர்யா மட்டும் காஜலோட ரொமான்ஸ் பண்ணுவார். ரொமான்டிக் போர்ஷன் அவருக்கு சாங் ஓடும். இங்கிருந்து இன்னொருத்தர் அதை பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி. அது என்ன கரு அப்படின்னா படம் பார்த்த எல்லாருக்குமே உங்களுக்கு புரிதல் இருக்கும். என்னன்னா அந்த கஞ்சாயின் ட்வின்ஸ் வந்து காஜல் அகர்வாலை மீட் பண்ணுவாங்க. ஸோ அதுல ஒரு ட்வின்னு, அதாவது கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டரா காட்டுற சூர்யா, அவருக்கு வந்து இவங்க மேல லவ் வந்துடும். இவங்க ரெண்டு பேரும் கமிட் ஆகிற மாதிரி ஒரு சூழல். அதுல அப்ப இவ்வளவு நாள் ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் சும்மா இவர் ஃபன்னா பொண்ணுங்களோட பார்த்துக்கிட்டு பொண்ணுங்களோட சும்மா ஃபிளர்ட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு. ஆனா இப்போ இன்னொரு தன்னோட ரெட்டையர்ல ஒருத்தன் வந்து கமிட் ஆயிட்டான். ஸோ அதை எப்படி அவன் அந்த உணர்வை வெளிப்படுத்துறான் அப்படிங்கிறத அதை உள்வாங்கி விவேகா எழுதியிருப்பாரு அருமையா. அதாவது அவன் வந்து அந்த கொஞ்சம் ஹார்டா இருந்தாலும் அவன் அவனை மதிக்கிறான், அவனை உயிரா கருதுறான். இன்னொரு ரெட்டையரை அவன் கமிட் ஆனதை நோக்கி இவன் எப்படி எழுதுறான் இவன் என்ன ஃபீல் பண்றான் அப்படிங்கிறத எழுதியிருப்பாரு. தொலை தூரம் போனதே என் மேகம், புரியாத மென் சோகம், உயிர் மேலே ஊசி இறக்கும், பிரிவாலே இன்று நான் போராட, விழியோரம் நீரோட, அவன் கண்ணில் காதல் மயக்கம், உன்னழகை வெளிக்காட்டும் சாரலில் என்னை போல சாயலில் ஒரு ஜீவன் தீண்ட கண்டேனே, நெஞ்சினிலே புரியாத ஆதங்கம், மெலிதான பூகம்பம், இருந்தாலும் விழியோரம் சிறு ஆனந்தம், இதையும் இதயம் சுகமாக ஏற்கும் இனி நானி கோணி ராணின்னு போவோம். அப்படி பாடல்கள்ங்க. என்ன சொல்ல, அப்படியே வந்தீங்கன்னா நம்ம யாரோ யாரோ நான் யாரோ ஒரு ட்வின்னை வந்து அந்த சாஃப்ட் கேரக்டரா இருக்க சூர்யாவை கொன்றுவாங்க. அடுத்து வந்து அவன் இல்லாம வாழ பழகுறான் அப்படிங்கிறத வந்து அப்படி ஒரு சோகமான பாட்டு தாமரை எழுதியிருப்பாங்க. யாரோ யாரோ நான் யாரோ, உன்னை விட்டு நான் வேறோ, தன்னந்தனியே நின்றால் என்னை ஏற்பாரோ, காற்றே காற்றே சொல்வாயோன்னு அது போகும். அதான் முதல் முறை இங்கு நீ இன்றி நடக்கிறேன் தனியாக, இருந்தும் ஏன் உன் மூச்சுக்காற்றை உணர்கிறேன் மெதுவாக அப்படின்னு வரிகள், தாமரை அவர்களோட வரிகள். அதாங்க தனியாக அது ஒரு வீடியோவே பண்ணுன்னு இருக்கேன். இருந்தாலும் இந்த ஆல்பத்தை பத்தி இப்போ படம் எப்படி இருந்தாலும் பாடல்கள் எப்படி அந்த படங்களை ஒரு கமர்ஷியல் படங்களை வந்து வலுப்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது வந்து பழைய பாடல்களை பார்க்கலாம். இப்போ ஹாரிஸ் அவர்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அது எனக்கு வந்து அது அந்த எனக்கு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியனாக இருக்கலாம் மேபி. அவர் கருத்தோட நான் ஒத்து போக மாட்டேன். ஏன்னா இப்போ வந்து பால் டப்பா அவர்களோட லிரிக்ஸ் கொலாப் பண்ணி அவர் வந்து மக்கா மிஷி இந்த மாதிரி பாடல்கள்லாம் போடுறாரு. ஆனால் அதெல்லாம் அவர் என்ன சொல்றாரு, இப்போ இந்த மாதிரி உள்ள ஒரு ரேப் கைண்ட் ஆஃப் லிரிக்ஸ்க்கு வந்து நான் என்னோட சவுண்ட் குவாலிட்டியில அதை ரீச் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் ஆல்ரெடி பால் டப்பா அவர்களோட லிரிக்ஸோ இல்லை வந்து அசல் கோளாறு அவர்களோட லிரிக்ஸோ அவங்களோட ரேப் சாங்ஸோ அவங்க ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க, அவங்க ஆல்ரெடி வந்து ரீச்ல தான் இருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்களோட இவர் கொலாப் பண்றது வந்து அது அவரோட சாய்ஸு, அதை ரசிக்கிறவங்க இருக்காங்க. பட் என்ன சொல்ல, நான் வந்து விண்டேஜ் ஹாரிஸ்னு சொல்லாம அவரோட தனித்துவம் அப்படின்னு எதை பார்க்குறேன்னா, இந்த மாதிரி ஒரு லிரிக்ஸை வாங்கி அதை அந்த அழகான ஒரு ஒரு டான்ஸ் கோரியோக்கு அவரோட இசை பின்னணி இசை கேட்கும்போது அந்த வரிகள் அந்த பாடல்கள் கேட்கும்போது அதோட அதுல உள்ள அந்த ஒரு உயிர் வந்து வேற எதுலையுமே கிடைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதும் உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. Thank you.